بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா லைலத்துல் கத்ர் இரவு தான். இந்த இரவு எப்போது வரும், எப்படிப்பட்ட இரவு, இன்னும் இந்த இரவுல செய்ய வேண்டிய அமல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைலத்துல் கத்ர் ஃபர்ஸ்ட் இதோடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். லைல்னா இரவுன்னு பொருள்படும், கதிர்னா ஆற்றல் இன்னும் கண்ணியம்னு அர்த்தம். இப்போ லைலத்துல் கதிர்னா கண்ணியமிக்க இரவுன்னு பொருள்படும். இந்த இரவு எப்படிப்பட்டதுன்னா ஆயிரம் மாதங்களையும் விட சிறந்தது. நாம இந்த இரவுல ஒரு நன்மை செஞ்சா ஆயிரம் மாதங்கள், அதாவது எண்பத்தி மூணு வருட காலம் செய்த நன்மை கிடைக்குது. இன்னும் இந்த இரவுல தான் மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய திருக்குர்ஆனும் இறக்கப்பட்டுச்சு. இந்த இரவினுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக நாம் அந்த குர்ஆனை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்பது உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களையும் விட மேலானது ஆகும். இந்த இரவில் வானவர்களும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளைப்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகிறார்கள். பர்கத் நிரம்பியிருக்கும் எதுவரை என்றால் ஃபஜ்ர் உதயமாகும் வரை. இப்படி அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ரினுடைய சிறப்பை பற்றி ஒரு சூறாவையே இறக்கி வச்சிருக்கான். இன்னும் இந்த இரவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் லைலத்துல் கத்ர் இரவுல நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வழிபடுவாரோ அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவராக ஆகிவிடுகிறார்னு ஒரு ஹதீஸ்ல வருது. இந்த இரவு எப்படிப்பட்டதுன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த இரவு எப்போது வரும்னு பார்க்கலாம். இதை பற்றி நபி அவங்க கூறுறாங்க, ரமலான்ல இறுதி பத்து நாட்கள்ல உள்ள ஒற்றை இரவுகள்ல லைலத்துல் கத்ரை தேடுங்கன்னு சொல்றாங்க. ஆக இந்த ஹதீஸ்ல இருந்து ரமலான்ல கடைசி பத்து நாள்ல உள்ள ஒற்றைப்படை இரவுல வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்மள பல பேரு ரமலான் பிறை இருபத்தி ஏழுல தான் லைலத்துல் கத்ர் இரவுன்னு நினைச்சு புது துணி மாத்தி வீடுகளையும் சரி பள்ளிகளையும் சரி அலங்கரிச்சு பண்டங்களை பரிமாறி, இதெல்லாம் தப்பில்லை. ஆனா லைலத்துல் கத்ர் இருபத்தஞ்சாவது நாளா இருந்தா நஷ்டவாளி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே போலதான் நம்மளே ஒரு சிலர் முன்னாடியே நோன்பு வச்சிருப்போம். அதாவது அவங்களோட ரெண்டாவது பிறையில நமக்கு முதல் பிறைன்னு முதல் நோன்பு ஆரம்பிச்சிருப்போம். இப்படி ஒற்றை இரவுகள் வந்து நம்மளையே மாறி மாறி வர்றதால அந்த லைலத்துல் கத்ர் இரவை இப்ப யாரு அடையிறாங்கிறது தெரியாது. அதனால ரமலான் கடைசி பத்து நாட்கள்லையும் அமல்கள் செய்யறத அதிகப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த கடைசி பத்து நாட்கள்லையும் என்னென்ன அமல்கள் செய்யலான்னு பார்க்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஒரு ஹதீஸ்ல அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ருங்கிற இரவு நான் எந்த இரவுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ அந்த இரவுல நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபூவன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், நான் மன்னிப்பை விரும்புகிறேன், ஆதலால் நீ என்னை மன்னிப்பாயாக என்று இந்த துவாவை அதிகமா சொல்லுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படிப்பட்ட இந்த இரவுல ஓதச் சொல்லி வலியுறுத்திய துவானா அது இதுதான். ஆக ரமலான் கடைசி பத்து நாட்கள்ல இந்த துவாக்களை அதிகம் அதிகமா ஓதணும். அது இரவுகள்ல இன்னும் அதிகப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்ல கடைசி பத்து நாட்கள் வந்துட்டா தன்னுடைய இல்லற தொடர்பை நிறுத்திக்குவாங்க. இன்னும் அந்த இரவுல தூங்க மாட்டாங்க. இன்னும் தம்முடைய குடும்ப உறுப்பினர்களையும் எழுப்பி விடுவாங்கன்னு ஒரு ஹதீஸ்ல வருது. This video sponsored by Buymote Shopping app. இந்த Buymote app one of the grocery purchase app. நமக்கு தேவையான கிராசரிஸ் எல்லாம் ஆஃபர்ல கிடைக்கும். நாம அதில் பர்ச்சேஸ் பண்றதுனால கேஷ்பேக் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கு. இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தொழுகை மூலமா அமல் செய்ய முடியும். இஸ்லாமிய கடமைகள்ல தலையாயது தொழுகை தான். அதனால முடிஞ்ச வரையிலும் அந்த இரவுகள்ல அதிகமா நஃபில் தொழுகைகளை தொழுகலாம். அடுத்து இந்த புனிதமிக்க இரவுல தான் குர்ஆன் ஷெரீஃபானது இறக்கப்பட்டுச்சு. அதனால அந்த இரவுல குர்ஆனையும் அதிக அதிக ஓதுபவரா இருக்கணும். இன்னும் இந்த இரவுல ஒரு ரூபாயாவது தர்மம் செய்யலாம். இப்படி இந்த அமலை தினமும் செஞ்சோம் அப்படின்னா ஒருவேளை நாம லைலத்துல் கத்ர் இரவு அடைஞ்சிட்டோம்னா எண்பத்தி மூணு வருடங்கள் இந்த அமல்களை செய்த நன்மை கிடைக்கும். ஆக எந்த வழியிலெல்லாம் அமல் செய்ய முடியுமோ அந்த வகையில அமல்களை செய்யுங்க. இன்னும் அதிக அதிகமா பாவ மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் இவ்வளவு சிறப்புமிக்க அந்த கண்ணியமிக்க இரவை அடையும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் உதவி புரிவானாக இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. லைலத்துல் கத்ர் இரவு பற்றி தெரியாத உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.